கடகராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். 26 கடகத்திற்கு ரொம்ப அருமையான பலன்கள். 26ல கடகத்திற்கு எதிரிகள்னு யாரும் இருக்க போறதில்லை. எல்லாம் வந்து உங்களை பார்த்தாலே தலை தெறிக்க ஓடிடுவாங்க. ஏன்னா உங்களை சுத்தி அந்த மாதிரி ஒரு ஒளிவட்டம் இருக்கும். மனைவிக்கு, மக்களுக்கு, பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலம் உங்களுக்கு தொழிலில் வந்து நல்ல மாற்றங்கள், நல்ல மைக்ரேஷனு, நல்ல வந்து பதவி உயர்வு, நல்ல வருமானம். எதை செய்ய போனாலுமே எந்த நேரத்தில் எந்த வம்பு தும்பு பல சோதனைகளை கடந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு அனைத்தையும் சாதனையாக்கக்கூடிய ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு. 2026 எப்படிமா இருக்க போகுது அப்படின்னு ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் என் நண்பர்களுக்கு இந்த பதிவில் வந்து உங்களுக்கு அருமையான தகவல்கள் வந்து தரப்படவிருக்கு. பதிவினை வந்து முழுமையாக வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக 26 எப்படிமா இருக்கும்? போன வருடம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஏற்றத்தாழ்வுகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உலகளாவிய போர்லேருந்து நிறைய வந்து இயற்கை சீற்றங்கள்ல இருந்து பெரிய அரசியல் மாற்றங்கள்ல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். 26ல எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு எப்பவும் பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் கேதுவும் கும்பத்தில் ராகுவும் இருக்கும் பொழுது கேந்திரத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்களையும் குழப்பங்களையும் ஒரு அதிரடியான திருப்பங்களையும் நம்ம எதிர்கொள்ளலாம். இந்த வருடம் உங்களுக்கு வந்து தமிழ் வருடமும் இந்த காலம் வந்து கொஞ்சம் சுமாரான ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். இந்த வருடம் மட்டும் இல்லை, 2031 வரைக்கும் 2031ஆம் ஆண்டு வரைக்கும் இதே மாதிரியான ஒரு இக்கட்டான சூழலில் தான் நம்ம கடந்து வரப்போகிறோம். நல்ல நோய் தாக்கங்கள், அதே போல் நிறைய வந்து உலகளாவிய மாற்றங்கள்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஜூன் 2க்கு மேலே நம்மளுக்கு பிரளய ராசியில வந்து என்ட்ரு ஆன பிறகே நம்மளுக்கு சொல்லிட்டோம் இல்லையா ஏற்கனவே, இந்த அரசியல் சம்பந்தப்பட்ட தலைவருடைய உடல் ஆரோக்கியம், அவங்க பேருக்கு ஒரு களங்கம் ஏற்படாத வகையில் அவங்க பர்சனல் லைஃப்லலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எதெல்லாம் தலைமை இருக்கிறாங்க வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி, அவங்கெல்லாம் வந்து டேக் கேர் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அது மட்டும் இல்லை, நிறைய இயற்கை சீற்றங்கள், நாட்டில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், இதனால் வந்து நிறைய வந்து ஒரு இயற்கை இந்த பஞ்சபூதங்கள்லாம் ஒரு ப்ராப்பராகவே இருக்காது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, காலைல மழை பெய்யுது, அதுக்கப்புறம் வெயில் அடிக்குது, அப்புறம் திருப்பி எப்போ மழை பெய்யும் எப்போ வெயில் பெய்யும்லாம் சொல்ல முடியல. பஞ்சபூதங்களின் இயக்கங்களும் வந்து சரியில்லாமல் இருக்கிறதுனாலையும் நோய் தாக்கங்கள் வேற அதிகரிக்கும். அதே போல் நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்னா திருப்பி பழையபடி நம்மளுடைய இயற்கையான வாழ்வுக்கு வந்து மாறினா மட்டுமே இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிட்டு வந்தலாம். முன்ன மாதிரி கொரோனாக்கெல்லாம் லீவ் விடுவாங்கலாம் எதிர்பார்க்க முடியாது. இந்த காலகட்டம் ஆன்மீகம் அரசியல் தலைவர்களுக்கிடையே வந்து ஒரு காரசாரமாக விவாதங்கள் போடுவது, அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு பரபரப்பாக போகக்கூடிய சூழல்கள். இதற்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேயே வந்து இப்போ தேர்தல் நேரமாகவும் வந்துடும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம். அப்போ அரசியலில் ஒரே பரபரப்பு, உலகளாவிய அளவிலேயே இந்த அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய வந்து ஒரு மாற்றங்கள், ஏற்றங்கள், குழப்பங்கள் எல்லாமே காணப்படும். அதனால நம்ம இந்த காலகட்டம் வந்து எல்லா வகையிலையுமே கொஞ்சம் வந்து ஏன்னா இப்போ நான் சரியில்லைன்னா அப்புறம் அப்படியே நம்ம வாழாமல் போயிடுவோமா, அப்படிலாம் கிடையாது. என்னென்ன வழிபாடுகள் பண்ணணும், அதே போல் என்ன விதமான ஒரு சில இறைவனுடைய திருநாமங்களை நம்ம வந்து சொல்லி கொண்டிருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில வந்து என்னென்ன மாதிரி வந்து நம்ம இறை வழிபாடு ஒரு வாழ்வியல் மாற்றங்கள்லாம் நம்ம கடைபிடிக்கும் போது சிறப்பாக செயல்படலான்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தங்கம் விலையை குறையுமாம்மா, இதுதான் எல்லாருடைய கேள்வியும் இருக்குது. தங்கெல்லாம் இனிமேல் வந்து விலை குறையறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குமான்றதெல்லாம் வந்து ரொம்ப குறைவு தான். நம்மளுடைய அன்றாட வந்து உற்பத்தி பொருட்கள்ல இருந்து இந்த காலகட்டம் விவசாயம்லாம் கொஞ்சம் ரொம்ப செழிக்கும். நம்ம எல்லாம் அதுக்கு வந்து உறுதுணையாக நிற்கணும். எங்கே வந்து விவசாயம் செழிக்குதோ அங்கெல்லாம் வந்து எல்லா துறையுமே வந்து ஷைன் ஆகும். ஏன்னா அடிப்படையே நம்மளுடைய வாழ்வாதாரமே வந்து விவசாயம்தான் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த நாட்களில் நல்லா பசுக்களுக்கு தானம் கொடுப்போம். சரிம்மா இப்படிலாம் சூழல் இருக்கு, என்னம்மா பண்ணலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பசுக்களுக்கு நிறைய தானம் கொடுப்பது, பசுக்கு வாழ்வாதாரத்துக்கு இந்த கறவை நின்ற பசுக்கள் இருக்கு இல்லையா, கோசாலைகள்ல எல்லாருமே ஒரு ஏன்றதுன்னா ஒரு பசுவுக்கு ஒரு வருடத்திற்கு என்ன நீங்கள் வந்து ஒரு டொனேட் பண்ண முடியுமோ தாராளமாக பண்ணலாம். அதை தாண்டி இந்த விவசாயிலாம் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் கருப்பு ஆடுகள் வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுடைய முன்னோர்களின் ஆசையை முழுமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அதனால இந்த 2026 வந்து நிறைய வந்து ஒரு ஆரோக்கிய குறைபாடும், ஒரு இயற்கை சீற்றங்களும், ஒரு போர்க்கால நடவடிக்கையும், அதே போல் நம்மளுடைய இது பயங்கரவாதம் எல்லாமே வெடிகுண்டுல இருந்து நம்ம நாட்டை காக்கக்கூடிய சமூக விரோதியிலிருந்து எல்லாமே பாதுகாப்பாக தான் இருக்கணும், எல்லாமே வரும். அதே போல் நிறைய வந்து மாற்றங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தலைமை பதவியில் இருக்கிறவங்க, அரசியல் துறையில் இருக்கிறவங்க, அரசியல் சார்ந்து அரசாங்கம் சார்ந்து அவங்கெல்லாம் அதிகப்படியான கவனமாகவும் இருக்கணும். நம்மளுமே வந்து பொதுமக்களுமே எல்லா வகையிலுமே கவனமாகவும் விழிப்புணர்வும் இருப்பது கூடுதல் சிறப்பு. கடகராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். 26 கடகத்திற்கு ரொம்ப அருமையான பலன்கள், பொற்காலம். கடகத்தை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். குரு உங்களுக்கு வந்து அதிசாரத்திலே ஒரு ட்ரெய்லர் காட்டியிருப்பாருமா, எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ட்ரெய்லர்லாம் பார்க்கலாமான்றவங்க இப்போ மெயின் பிக்சரே பார்க்க போறீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அருமையானது. குரு வந்து சிறப்பாக வந்து உங்களுக்கு ராசியிலேயே அமரப்போகிறார். 12லிருந்து நிறைய வம்பு வழக்கு பிரச்சனை, ஒரு கோர்ட்டு கேஸு, உடல்நிலை கோளாறு. எம்மா எனக்கு வந்து நான் பேசிட்டேம்மா, ஒரு இடம் முடிச்சிட்டேன், எனக்கு இவ்வளோ தரணும்னு கமிஷன் பேசியிருக்கேன், எனக்கு கொடுக்காம ஏமாத்திட்டாமா, ஒரு 6 மாதம் நான் அதுக்காக எஃபர்ட் போட்டேன். இந்த இட விஷயம் மட்டும் இல்லை, வாழ்க்கையில் நிறைய நம்பி மோசம் போன என் கடக ராசி லக்னத்திற்கு 26ல் கடகத்திற்கு எதிரிகள்னு யாரும் இருக்க போகிறதில்ல. எல்லாம் வந்து உங்களை பார்த்தாலே தலை தெறிக்க ஓடிடுவாங்க. ஏன்னா உங்களை சுற்றி அந்த மாதிரி ஒரு ஒளிவட்டம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குருவானவர் உங்கள் ராசியிலே வந்து அமரப்போகிறார். அவர் வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் 6, 9க்குரிய பாக்கியாதிபதி வேற அவர். அப்பா சரராசிக்கு குரு தான் வந்து அம்ச யோகத்தை சிறப்பாக தரக்கூடியவர். ஒரு புதிய ஆற்றல், அருள், ஆக்கம், அறிவு, ஒரு வந்து ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான ஒரு உத்வேகம், இதெல்லாம் இணைந்து கடகம் வந்து இப்போ வந்து ஒரு அஷ்டாவதாரம் எடுக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். விஸ்வரூப தரிசனம் எடுத்து சொல்லுவோம் இல்லையா, விஸ்வரூப தரிசனம்னா வானலாவ தரிசனம். அந்த விஸ்வரூப தரிசனத்தை எடுத்து இப்போ வாழ்க்கையில வந்து களமிறங்க போகிறீங்க. இது வரைக்கும் யாருன்னா உதவி செய்ய மாட்டாங்களா அப்படின்னு காத்து கொண்டிருந்த கடகத்திற்கு இப்பொழுது வாழ்க்கையில் அதுவே வந்து தன்னிச்சையாக எல்லா விஷயத்திலையும் போராடி மிக சிறப்பான வெற்றிகளை காணப்போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல தொழிலில் முன்னேற்றம். இது வரைக்கும் வந்து தொழிலில் வந்து எனக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு உங்களுக்கு ஒரு ஜூன் வரைக்கும் கொஞ்சம் வந்து அப்படியே ஒரு ஏற்ற இறக்கங்கள் பழையபடியே அப்படியே போய்கிட்டு இருக்குது அப்படின்றவங்களுக்கெல்லாம் ஜூனுக்கு அப்புறம் குரு மாறின உடனே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஜூன் வந்து 2க்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்கள் சொல்லலாம். நவம்பருக்குள்ள நம்ம கடகடன்னு வேலையை முடிச்சிடணும். அதுக்கப்புறம் கேது வந்து வேற நமக்கு ராசி லக்னத்தில் வந்துடுவார். விரைவாக செயல்பட்டு இது வரைக்கும் வந்து உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்கணும், நம்ம யாருக்குன்னா சொல்லணும்னா ஒரு நல்ல விஷயம் நடந்தால் தான் நம்ம சொல்லுவோம். ரொம்ப வந்து ஒரு மனசுக்கு மகிழ்வா. அந்த மாதிரி எதுவுமே இல்லையம்மா, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான் குடும்பத்துக்கு, மனைவிக்கு, மக்களுக்கு, பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலம் உங்களுக்கு தொழிலில் வந்து நல்ல மாற்றங்கள், நல்ல மைக்ரேஷனு, நல்ல வந்து பதவி உயர்வு, நல்ல வருமானம்லாம் எங்கன்னா வெளியில் பைசால நின்று அந்த பைசாலாம் வருவது, உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள், விருப்பங்கள், உங்களுடைய பூர்வ புண்ணியம் இப்போ ரொம்ப சிறப்பாக ஆக்டிவேட் ஆகி உங்களை வந்து ஒரு சிறப்பான நிலைக்கு எடுத்து செல்லுது அப்படின்னு வந்து சொல்லலாம். திருமண வாழ்வில் இருந்த சிக்கல்களை நீங்குவது, கணவன் மனைவி வந்து ஒற்றுமை கூடுவது, ஒரு சிலர் வந்து பார்ட்னர் தொழிலெலாம் வச்சுருப்பீங்க, அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை வந்து தீர்த்து தருவது, நிறைய வம்பு வழக்கு வியாஜ்யங்கள் இருந்தால் அதுவும் வந்து தீர்ந்து உங்களுக்கான ஒரு சிறப்பு இது. பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்குவது, தந்தையுடனான ஒரு நல்ல ஒரு இணக்கம், அரசியல் அரசாங்க துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல சிறப்பு. இந்த வாட்டி எலெக்ஷன்ல நிறைய ஜெயிக்க போகிறது கடகம் ஜெயிச்சு சாதிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறோம், ஒரு வார்டு மெம்பராக இருக்கும், எந்த இது போறீங்களோ உங்களுக்கு வந்து சக்ஸஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சரராசிக்கு தான் முழுமையான பலனை வந்து குரு தர காத்து கொண்டிருக்கார், ரெடியாக இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். எங்க வெற்றி 8 திக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப அருமை, பெருமை. உங்களுக்கு வந்து ரொம்ப சொல்லும் போதே பட்ட ஒருத்தர் வந்து 30 வருஷமா கஷ்டப்பட முடியாதான் சொல்லுவாங்க. 30 வருஷம் வந்து வாழ்ந்தவங்க இல்லை, தாழ்ந்தவங்க இல்லை. 2ல் கேதுவும் 8ல் ராகுவும் இருந்து பட்ட பாடுகள், குழப்பம், ஒரு மன நிம்மதி இல்லாமல், ஒரு வந்து ஒரு இக்கட்டான சூழல்ல எதையும் செய்ய முடியாமல் ஒரு மாய வலையில நாங்கள் வந்து சொல்வாக்கு செல்வாக்கு இல்லாமல் ஒரு மூலையில் முடங்கி கிடந்தவங்க போய் இந்த பக்கம் எதை செய்ய போனாலுமே எந்த நேரத்தில் எந்த வம்பு தும்பு பல சோதனைகளை கடந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு அனைத்தையும் சாதனையாக்கக்கூடிய உங்களுக்கான பாக்கியங்கள், திருமணமா திருமணம், குழந்தை பாக்கியமா குழந்தை பாக்கியம், மனசுல எண்ணிட்டீங்கனாலே போதும் டக்குன்னு நடக்கும். இதுக்கு முன்னாடி அப்படியே உழுந்து பிறண்டு சொல்லுவாங்க இல்லையா, நான் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன் அப்படி போனேன் இப்படி வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் கஷ்டப்படாம நீங்க இதை செய்யணும்னு நினைக்கும் போதே முன்னாடி அதுக்கான அந்த செயல்கள் அப்படி அப்படியே நிற்கும், மண்டையில உதிக்கும். இதுக்கு முன்னாடி தோணாத யோசனைலாம் இப்போ அருமையாக உங்களுக்கே யோசனையாக இருக்கும், நம்ம தான் இப்படி யோசிக்கிறோமா, இப்படிலாம் வந்து சிறப்பாக வந்து யோசனை பண்ணுறோமே, அதோட செயலும் படுவீங்க. அவ்வளோ ஒரு ஊக்கம் இருக்குமா சொல்லிட்டேன் இல்லையா. ஆற்றல், அருள், அனுபவம், அறிவு எல்லாம் சேர்ந்து உங்களுடைய நாலேஜு, உங்களுடைய இன்பில்ட் பவர், உங்களுடைய டேலண்ட்டு, உங்களுடைய தனித்தன்மை எல்லாம் வெளிப்பட்டு வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போவோம். மாணவர்களுக்கு நல்ல கல்வி, வெளியூர் கல்வியிலேருந்து தொழில் செய்கிறோம் அப்படின்றவங்களுக்கு, இளைஞர்களுக்கு தொழிலையும் நல்ல ரிலேஷன்ஷிப்பையும், ரிலேஷன்ஷிப்பில் இருந்த பிரச்சனை நீக்கி கொடுவது. பெண்களுக்கு ரொம்ப மன நிம்மதி கிடைச்சிரும். குடும்பத்தில் இருந்த அந்த வேதனைகள், அந்த கஷ்டங்கள், உடல் ஆரோக்கியத்தில் இருந்த துன்பங்கள் இதெல்லாம் தீர்க்கும். நல்ல வைத்தியங்கள்லாம் கிடைக்கும். வயதில் மூத்தவர்கள் அவங்க ஆரோக்கியம் எல்லாம் கொஞ்சம் இப்போல்லாம் கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வர்றது. ஏன்னா கடகம் ஒரு தீர்க்க ஆயுளோடு இருக்கக்கூடியது. நிறைய பேரை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. கடகம் சொல்லும் அப்படியே கைத்தடி ஊன்ற வரைக்கும் இருக்கும், குடுகுடு கலவெல்லாம் கடகத்தில். அந்த அளவுக்கு அது ஒரு ராஜ ராசி அப்படின்னு வந்து சொல்லலாம். சிறப்பாக என்னைக்கு வந்து ஒரே தாரக மந்திரம் தான், என்னைக்கு வந்து நீங்கள் தன்னலம் கருதாமல் அனைவரையும் உங்களை மாதிரி சேவ் பண்ணும்பொழுது மிக சிறப்பான பலனை காணுவீங்க. இந்த வருடம் உங்களுக்கு எண்ணியது எண்ணியவாறே தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, குழந்தை பேறு, வழக்கு வியாஜியங்களிலிருந்து வெளியே வர்றது, நல்ல வீடு, வண்டி, வாகன யோகங்களிலிருந்து அருமையான பலன்கள், நல்லா வந்து ஒரு மைக்ரேஷன்லேருந்து, வெளியூர் செய்திகள்லேருந்து, உங்களை நீங்கள் வெளிப்படுத்திக்கிறதுலேருந்து, நல்ல அயனசயன போகத்திலேருந்து, நீண்ட தூரம் வந்து தல ஆத்திரையிலேருந்து எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீர்நிலை சார்ந்த ஒரு ஆலயங்களுக்கு சென்று வரும்பொழுது உங்களுக்கு அதிகப்படியான வந்து ஒரு நன்மைகள் நடக்கும். இந்த காலகட்டம் சந்திர மௌலீஸ்வரரை வணங்கும் பொழுது ரொம்ப சிறப்பான பலன். சிவாய நமக அதை சொல்லி உச்சரிக்கும் பொழுது நம்ம கடகம் பெறக்கூடிய பலனுக்கு அளவே கிடையாது. திங்கள் தோறும் விரதம் இருந்துடணும். இந்த கார்த்திகை மாதமாகவே இருக்கும் அந்த பதிவு நீங்கள் பார்க்கும் போதெல்லாம் சோமவார விரதம் எப்படி இருக்கணும்னு வேற சொல்ல போகிறேன். அந்த திங்கட்கிழமை தோறும் கடக ராசி லக்னத்தில் பிறந்தவங்க விரதம் இருந்துட்டீங்க அப்படின்னீங்கன்னா உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. சிவபுராணம் சொல்லிட வேண்டியது. அதுலேயும் இது இருக்குது, மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேணியும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் இணையடி எந்தை நிழலே. இந்த 4 வரி சொல்லிட்டீங்கன்னா போதும், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களும் மாற்றங்களும் கண்கூடாக காணலாம். ஆலயங்களில் வந்து சங்காபிஷேகம் பார்க்கறது, அது மட்டும் இல்லாமல் வில்வதளம் போட்டு, அதான் சொல்லிட்டேன், இந்த சோமவார விரதத்தை எளிமையாக கடைபிடிச்சு சிவபுராணம், திருவாசகம் இதெல்லாம் படிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்கூடாக காணலாம். கடக ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராசிக்கான பலனை வந்து அருமையாக பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் வேணும், உங்களுக்கு வந்து ஒரு தொழில், திருமணம், இல்லை வேலை வாய்ப்பு, இல்லை எனக்கு எப்போதாம்மா என்ன காரியம் வந்து விரைவாக நடைபெறும் அப்படின்னு தேவைப்படும் சந்தேகங்களுக்கு கீழ்காணும் எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் பொருளாதாரம் சார்ந்து செயல்படுதா, இல்லை குழந்தை பாக்கியம் திருமணத்திற்காக செயல்படுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலமே நாம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithya Swarnalakshmi. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.